கொழும்பு மாவட்டத்தில் சிங்கள மொழி மூலமான ஆரம்ப பாடசாலை கிடைக்காத பிள்ளைகளை குணசிங்கபுரையில் அமைந்துள்ள ஏ.இ. குணசிங்க மகளிர் வித்தியாலயத்தில் இணைக்குமாறு பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் பெற்றோர்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். புனர் நிர்மாணம் செய்யப்பட்ட ஏ.இ. குணசிங்க மகளிர் வித்தியாலயத்தை பார்வையிட ஊடகவியலாளர்களை அழைத்துச் சென்ற போதே அவர் இந்த வேண்டுகோளை விடுத்தார். முன்னாள் ஜனாதிபதி ஆர். பிரேமதாச பிரதமராக இருந்த காலப்பகுதியில் 1979ஆம் ஆண்டு இந்த பாடசாலை உருவாக்கப்பட்டது. எனினும் கடந்த பல வருடங்களாக அரசாங்கத்தின் கவனயீனம் காரணமாக குறித்த பாடசாலையில் மாணவர்களின் தொகை மற்றும் அடிப்படை வசதிகள் குறைந்து காணப்பட்டன. இந்நிலையில் சில தனவந்தர்களின் உதவியுடன் 10 மில்லியன் ரூபாய் செலவில் இப்பாடசாலை புனர் நிர்மாணம் செய்யப்பட்டு புதிய மாணவிகளை சேர்ப்பதற்கு உகந்த நிலையில் மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் கொழும்பு மாவட்டத்தில் முஸ்லிம் மாணவிகளை பாடசாலையில் இணைத்துக் கொள்வதில் இருக்கும் போட்டித்தன்மையை கட்டுப்படுத்துவதற்கு இந்த ஏ.இ. குணசிங்க மகளிர் வித்தியாலயம் பாரிய ஒத்துழைப்பை வழங்கும் என பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.
கொழும்புல வாழக்கூடிய மக்களுடைய பிள்ளைகளுக்கு, அதுவும் பெண் பிள்ளைகளுக்கு படிக்கக்கூடிய பாடசாலைகள் ஒரு குறைபாடு இருக்கிறது. எங்களுக்கு தெரியும், ஒரு வருடத்துக்கு 400 450 பெண் பிள்ளைகள் பாடசாலைகள் இல்லாமல் தரம் குறைந்த பல இன்டர்நேஷ்னல் பாடசாலைகளுக்கு போய்த்து இன்று கல்வியிலே பல பிரச்சனைகள் அவர்கள் முகம் கொடுக்கிறார்கள். எனவே நாங்கள் பலாசபா உறுப்பினர்களோடு இணைந்து இது பலாசபா பாடசாலையானது ஏ குணசிங்க பாடசாலையை 10 மில்லியன் ரூபா சமூகத்தில் இருக்கக்கூடிய தனவந்தர்களுடைய உதவிகளை எடுத்து நவீன பாடசாலையாக மற்ற பாடசாலைக்கு இருக்கக்கூடிய அத்தனை வசதி வாய்ப்புகளையும் நாங்கள் கொடுத்து இது ஒரு புது பாடசாலையாக ஆரம்பிக்கிறதுக்கு நாங்கள் இப்போது திட்டம் போட்டு இருக்கிறது. எனவே பெண் பிள்ளைகளுக்கு பாடசாலை கிடைக்க இல்லாத தகப்பன்மார்கிட்ட நாங்கள் வேண்டுகோள் விடுறது என்னென்றால், மாடல் பிரைமரி ஒரு பாடசாலையை நாங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு இருக்கிறோம். எனவே உங்களுடைய பெண் பிள்ளைகளுக்கு பாடசாலைகள் கிடைக்காமல் இருந்தால் உடனடியாக இந்த பாடசாலைக்கு வந்து சேர்த்து இது மத்திய கொழும்பிலே ஒரு பெண் பாடசாலைகளாக ஒரு புது பாடசாலை நாங்கள் அரசாங்கம் பாடசாலையாக இது நாங்கள் கட்டி எழுப்பக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு இருக்கிறது. எனவே தயவு செய்து உங்களுடைய பிள்ளைகளை இந்த பாடசாலைக்கு கொண்டு வந்து சேர்க்குமாறு நாங்கள் வேண்டுகோள் விடுறோம். மாகாண சபையில் இருக்கக்கூடிய எங்களுடைய உறுப்பினர்கள் எங்களுக்கு வாக்குறுதி தந்திருக்கிறார்கள். நல்ல டீச்சர்ஸ்மார்களும் தேவையான வசதி வாய்ப்பு, ஒரு மாடல் பிரைமரிக்கு தேவையான அத்தனை வசதி வாய்ப்பும் நாங்கள் இந்த பாடசாலைக்கு வழங்குறதுக்கு தயாராக இருக்கிறோம்.
ஏ.இ. குணசிங்க மகளிர் வித்தியாலயம் புறக்கோட்டை பிரதான பஸ் தரிப்பு நிலையத்துக்கு மிகவும் அருகாமையில் அமைந்துள்ளதால் போக்குவரத்து பிரச்சினைகளை எதிர்கொள்ள வேண்டிய தேவை ஏற்படாது என இப்பாடசாலையின் புனர்நிர்மாணப் பணிகளை முன்னின்று செய்த கொழும்பு மாவட்ட அபிவிருத்தி சங்கம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.